ஹாய், Methi chapati வெந்தயக்கீரை சப்பாத்தி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. வெந்தயக்கீரை சப்பாத்தி செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: வெந்தயக்கீரை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி அலசி எடுத்துக்கலாம். தேவையான அளவு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக எடு எடுத்து கட் பண்ணிடலாம். பொடிசாக கட் பண்ணிடலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மேத்திக்கீரை போட்டுட்டு உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் போட்டேன் நான். கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கலாம். சுகர் சேர்த்தோன்னா டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம், கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். விட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற விட்டுடலாம். அப்படியே ஊற விட்டுட்டு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம எடுத்து சப்பாத்தியை உருட்டி பேனில் போட்டு எடுத்தோம்னா நம்மளோட methi chapati ரெடி ஆகிடும். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கலாங்க, ரொம்ப நல்லதும் கூட. நமக்கு அதுக்கு சைட் டிஷ்க்கு ஆலு பண்ணலாம். இப்போது ஆலுக்கு ஒரு பேனில் எண்ணெயை விட்டுக்கலாம். ஆலு ஏற்கனவே நான் வேக வச்சு வச்சுருக்கேன். ரெண்டு ஆனியன்ஸு, பச்சை மிளகா, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுக்கலாம். கடுகு போட்டுட்டு ஆனியன், பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதங்க விட்டுடலாங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடும் சீக்கிரம். நல்லா வதங்கிருச்சு. இப்போது நம்ம மஞ்சள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வேக வச்சு வச்சுருக்க ஆலுவை நல்லா மசிச்சுட்டு இதோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டோன்னா நம்மளோட ஆலு கறி ரெடி. மேத்தி சப்பாத்திக்கு ஆலு கறி சைட் டிஷ் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Please like, share and subscribe. கீரை சாப்பிடாதவங்களுக்கு இது ஒரு நல்ல ரெசிபிங்க. சப்பாத்தின்னா பசங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம கீரையெல்லாம் இந்த மாதிரி சப்பாத்தியோட மிக்ஸ் பண்ணி கொடுக்கும்போது அவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். Thank you.